ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் 9 தமிழ் பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்னப்பா அடைய சீக்கிரம் வந்து திறக்க மாட்டீங்களா? பிக் பாஸ் எப்போ தான் ஆரம்பிக்கும், எப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டு எல்லாம் வரும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டுட்டு, என்ன பிக் பாஸ் பற்றியே பேச மாட்டீங்க, ட்ரெண்டிங் போயிட்டு வேறு லெவலில் போயிட்டீங்க போல், என்ன பிக் பாஸ் பற்றிலாம் பேச மாட்டீங்களா அப்படின்ற மாதிரியும், எங்க பிக் பாஸ் அப்டேட் கொடுங்க ப்ரோ அப்படின்ற மாதிரியும் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த video it's about Bigg Boss 9 Tamil பற்றி அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம மெயினாக பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டு இருக்க லிஸ்ட்டு உண்மையாக உருட்டா, அடுத்து பிக் பாஸ் சீசன் 9 தமிழுக்கான ஹோஸ்ட் வந்து யார், பிக் பாஸ் 9 தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த டிவியில் போட போகிறாங்க அப்படின்ற ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த வீடியோவில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் 9 தமிழ் ஹோஸ்ட் வந்து மாறலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து இப்போ வெளியாகிட்டு இருக்கு. அதாவது நம்ம கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட் எம்பி ஆகிட்டாரு, அதுக்கடுத்து படங்களும் வந்து அவருக்கு தோல்வி கண்டிருக்கு, அடுத்த படம் அவர் வந்து எந்திரிக்கணும். அப்படி இருக்கிற பொழுது பிக் பாஸ் 9 தமிழுக்கு வந்து அவர் இன்னும் கொஞ்சம் ட்ரோல்ஸ் இல்லை அப்யூஸோ இல்லை ஏதாவது வந்து தாங்கிட்டு அதை வந்து எடுத்துக்க முடியாது. ஸோ அதனால் இப்போ மக்களை மீட் பண்ணுறதுக்கு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓரளவுக்கு வந்து மேட்ச் பண்ணிட்டோம், நம்ம சீசன் எல்லாம் பண்ணிட்டோம். பட் இனிமேல் நமக்கு வந்து தேவைப்படாது, இளைய தலைமுறைக்கு வழியை விடுவோம் அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து போயிட்டார். இனிமேல் வர்றதுக்கான வாய்ப்பு துளியும் கிடையாது. ஓகே, 1% கூட கண்டிப்பாக கிடையாது அப்படிங்கிறத நான் இங்கே ஆணித்தரமாக தெரிவிச்சுக்கிறேன். வாய்ப்புகள் மிக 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 கம்மி கமல் சார் பொறுத்த வரைக்கும். சரி, அப்போது விஜய் சேதுபதி அவர்கள் வருவாரான்னு கேட்டிங்கன்னா விஜய் சேதுபதி தான் அடுத்த பிக் பாஸ் ஹோஸ்ட் அப்படிங்கிறத அவங்க 8வது சீசன்லேயே ஒரு நமக்கு துருப்பு சீட் மாதிரி கொடுத்துட்டாங்க. ஏங்க அடுத்த சீசனில் பார்ப்போங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து பை சொல்லிட்டு போயிடுவார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த சீசனில் அவர் தான் வரப்போறார் அப்படிங்கிறது 100% வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ ரீசெண்டாக அவர் மேலே ஒரு செக்ஸுவல் அக்யூசியேஷன் வந்து வச்சிருக்காங்க. எத்தனை பேர் வந்து நோட் பண்ணீங்க? அது சம்மந்தமாக அவர் வந்து பேசியிருக்காரு. ஸோ அது சம்மந்தமாக பிக் பாஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எடுப்பாங்களா இல்லை அவர் கைது செய்யப்படுவாரா அப்படின்ற மாதிரியும் வந்து நிறைய ரூமர்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக ரம்யா மோகன் அப்படின்றவங்க கேப்ல வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்க வந்து கேரவான் சொல்லுவாங்க, அந்த கேரவானில் உட்காந்துட்டு இருக்கும் பொழுது அப்போ அவங்களுக்கு வந்து ப்ளஷர் பண்ணுறதுக்கு, அதாவது இப்போ படத்தில் நடிச்சுட்டு முடிச்சுட்டு கேரவன் போய் உட்காரும்போது ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறப்ப ஒரு பொண்ணு கூட இருந்தால் கொஞ்சம் இதாக இருக்கும்ன்றக்கா அதுக்கெல்லாம் எனக்கு ஆஃபர் பண்ணாங்க. 2 லட்ச ரூபா வந்து கொடுத்தாங்க. 50,000 ரூபா வந்து டிரைவ் போகிறது கொடுப்பாங்க, ஒரு காரில் போய் சும்மா நீங்கள் வந்து சுற்றிக்கலாம், அந்த பொண்ணு என்னாலும் பண்ணிக்கலாம், 50,000 ரூபா அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு வந்து போட்டுருந்துச்சு ட்விட்டர் அக்கௌண்ட்டில். போட்டுட்டு இந்த மாதிரி விஜய் சேதுபதி ட்ரக்கில் வந்து நிறையா ட்ரக் அடிப்பார் அப்படின்ற மாதிரிலாம் போட்டு பயங்கரமான அக்யூசேஷன் வந்து பண்ணிட்டாங்க. என்னையும் வந்து அந்த மாதிரிலாம் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி போட்டு விட்டுருச்சு. உடனே அது வந்து என்ன பண்ணிட்டாங்க, ட்விட்டர்லேருந்து பேன் பண்ணிட்டாங்க, அந்த பொண்ணோட அக்கௌண்ட்டையும் வந்து நீக்கிட்டாங்க. இப்போ விஜய் சேதுபதி அவர்கள் வந்து இந்த தலைவன் தலைவியோடைய சக்ஸஸ்க்கு அப்படி இப்படின்னு போய் பேசிட்டு இருக்கும் பொழுது அவர்கிட்ட அந்த கேள்வி எழுப்பப்படுது, என்னங்க உங்களுக்கு எதிராக ஒரு பொண்ணு போட்டாங்க, அந்த பொண்ணுடைய போஸ்ட் வந்து டிலீட் ஆகிடுச்சு, நீங்கள் என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்ப, நான் 7 வருஷமாக இதுதான்ப்பா பண்ணிட்டு இருக்கேன், 7 இயர்ஸாக நான் வந்து இதுதான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன், என் ஃபேமிலி கொஞ்சம் அப்செட்டில் இருக்காங்க, பட் அவங்ககிட்ட நான் சொல்லி புரிய வச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரி என்னை வந்து என்னதான் சொன்னாலும் நான் வந்து அதை மைண்டில் போட்டுக்கிட்டோ இல்லை வந்து அதை நினச்சிக்கிட்டோ இருக்கிற ஆள் கிடையாது. ஸோ என்னால் அந்த பொண்ணு ஒரு லைம் லைட் அடிக்கணும்னு பார்த்துருக்கு, அதனால் அந்த பொண்ணு போட்டிருக்கு. ஸோ அதை பற்றி எனக்கு பிரச்சனை கிடையாது, நான் அப்படி கிடையாது, நான் அப்படிப்பட்டவனும் கிடையாது அப்படின்றத அவர் வந்து மறுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலியில் அதை வந்து பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஏற்கனவே ட்ரோல்ஸ் அபியூஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பிக் பாஸ் ஜர்னி இருந்துச்சு. அதுக்கடுத்து இந்த பொண்ணும் அக்யூஸ் பண்ணுது அப்படிங்கிறப்ப விஜய் சேதுபதிக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மாதம் ஷூட்டிங் வந்து டிசம்பரில் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பிக் பாஸ்ல வந்து பேசியிருந்தோம். அப்போ வந்து சொல்லியிருந்தேன் டிசம்பரில் அவருக்கு வந்து ஒரு ஷூட் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கால் ஷீட் வந்து மேட்ச் பண்ணிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்துருவார். இல்லை இன்கேஸ் இந்த கேஸ் ஏதாவது ஆகுது, இல்லை இந்த ரம்யா மோகன்ற பொண்ணு இன்னும் சில ஆதாரங்களை திரட்டி விஜய் சேதுபதிக்கு எதிராக வந்து சப்மிட் பண்ணுறாங்க, இல்லை ஏதாவது வந்து ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக விஜய் சேதுபதியால் இல்லை அந்த நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல அந்த ஒரு படத்துக்கு டிசம்பரில் ஷூட் கொடுத்துருக்காருன்ட்டு ஃபாரின்ல, அந்த படத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் போயிட்டார் அப்படின்னா பிக் பாஸ் 9 தமிழ் வந்து அவர் வருவதுக்கான சான்ஸ் வந்து இல்லை, அது வந்து பாசிபிள் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் யார் அடுத்த தொகுப்பாளர் அப்படின்னு சொல்லி கேட்டது நிறைய பேர் விக்ரம், சூர்யா அப்படின்ற மாதிரிலாம் போயிட்டு இருக்கு. என்னை பொறுத்தவரைக்கும் விஜய் சேதுபதி 90% கன்ஃபார்முங்க. இன்னும் 10% ஏதாவது விஜய் சேதுபதிக்கு இஷ்யூஸ், கால் ஷீட் இஷ்யூஸோ இல்லை இந்த பொண்ணு விஷயம் மூலமா இல்லை ஏதோ ஒன்று சரியா எந்த இஷ்யூஸ் வரும் பொழுது அவர் இல்லைன்னா கண்டிப்பாக இப்போ மிஸ்கினை தலையிறக்கிறாங்க பார்த்தீங்களா இல்லையா? ஏர்டெல் சூப்பர் சிங்கரில் மிஸ்கின் வந்து ஒருத்தர் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காப்புல. அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் ஹோஸ்ட்டாக பக்காவாக இருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு விஜய் சேதுபதி அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் பண்ணுவார் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இல்லைனாலும், ஏன்னா அவர் வந்து கொஞ்சம் யங்ஸ்டர் ஆடியன்ஸ் தான் கனெக்ட் பண்ணுவார். பட் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ண மாட்டார் கரெக்டாக. ஸோ அவர் வந்து ஜாலியாக பேசிகிட்டு இருப்பார். ஆனால் மிஸ்கினை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியும் இருக்கும், அட் சேம் டைம் என்னடா இங்கே என்ன அவுத்து போட்டு வரதுக்கு வந்த யாரா நீ கண்ணாடி கல்றா அப்படின்ற மாதிரி மிஸ்கின் ஸ்டைலில் நீங்கள் யோசிச்சு பாருங்க. உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸை நீ என்ன பெரிய மைண்ட்ரா, என்ன பெரிய எம்மா அப்படின்ற மாதிரிலாம் பேசுவார் அவர். அவர் ஜென்ரலாக பேசும்போதே அவருக்கு வந்து அந்த மாதிரி டாபிக்ஸ் வந்து ஈஸியாக வந்து வரும் அப்படின்றதுனால அவருக்கு வந்து இந்த கேள்வி கேட்கும்பொழுது, அதுவும் இந்த அசல் கோளாறு மாதிரி நிக்சன் மாதிரி ஒரு ஆள் வந்து உள்ளே வந்து தடவிட்டு இருந்தான்னு வைங்களேன், புட்டிச்சுன்னா தடவைடா வந்தாங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கறது, ப்ளஸ் ஏதாவது டேலண்ட் இருந்தால் யூனிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ப்ரெசென்ட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மிஸ்கின் சார்கிட்ட வந்து ப்ளஸ் இருக்குது அப்படின்றதுனால என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா ஒரு கான்ட்ரவர்சியும் அவர் மூலமாக கிடைக்கும். He is a knowledgeable person like Kamal sir. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா he is a art loving person. அதே மாதிரி வீடு வந்து இப்படி இருக்கணும் அப்படின்றதுலையும் ஒரு குறியாக இருப்பார் அப்படின்றதுனால எல்லா வகையிலையும் மிஸ்கின் வந்து ஒரு கான்ட்ரவர்சியல் ஒரு ஹோஸ்ட்டாக வந்து இருப்பார் அப்படின்றது. ஏன்னா சூப்பர் சிங்கரை கூட்டு வந்ததுக்கு ஜஸ்ட் இன்னும் கொஞ்சம் தூரம் தான், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடுவாங்களா, ஹோஸ்ட்டாக வந்து ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க மிஸ்கின் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். எனக்கு ஒரு ஆசை அப்படிங்கிறது தான். ஏன்னா அவர் வந்து கான்ட்ரவர்சியும் துளிர்விடும், ப்ளஸ் அறிவு சம்பந்தமாக நிறைய விஷயம் நம்ம கற்றுக்கலாம். ஸோ ஒரு டோட்டலான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, ஸோ இதுதான் நான் பேச நினச்ச டாப்பிக்கு. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வருது. அதாவது விஜய் டிவிலேருந்து குக்வித் கோமாளிலேருந்து ஷாவனா அவர்கள், அப்புறம் வந்து உமைர் அவர்கள், அப்புறம் லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் அவர்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களா ஒரு லிஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. அதாவது இந்த பவித்ராவுடைய சீரியலில் ஒருத்தர் நடிச்சிருந்த வினோத் பாபு அவர், பால் தப்பா, அப்புறம் வந்து நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ண மாதிரி டிடிஎஃப் வாசன், ஜோயா அவர்கள், இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர்கள். அதாவது திவாகர் இப்போ இன்ஸ்டா பிரபலம், அடுத்து இந்த வைஷ்ணவின்னு சொல்லிட்டு இந்த டிவிக்கில் ஜாயின் பண்ணிட்டு அடுத்து வந்து டிஎம்கே ஜாயின் பண்ண பொண்ணு, அப்புறம் நிறைய லிஸ்ட் வந்து போயிட்டுருக்கு. இந்த கூமாப்பட்டியிலேருந்து ஏங்க அப்படிம்பார்ல அவருடைய பேரும் வந்து அடிபட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இதெல்லாம் இருக்கா இல்லையா உண்மையான்னு கேட்டிங்கன்னா இது வரைக்கும் உருட்டு தான். ஏன்னா ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு மேலே தான் கண்டஸ்டன்ஸோடைய ஃபைனல் லிஸ்ட்டே வரும். அது வரைக்கும் வந்து ரூமர் ஆக்கப்படுற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் கிளப்பி விடுற ஒரு இதுதான். கண்டஸ்டன்ட் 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 போட்டுனே இருப்பானுங்க. ஸோ 15ஆம் தேதிக்கு மேலே ஒரு ஒரு அப்டேட்டாக வரும் அப்படிங்கிறது தான். பட் இந்த வட்டம் ஃபோக்கஸ் பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யங்ஸ்டர்ஸ் மற்றும் காமனர்ஸ் அதிகமாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் ப்ரோமோ பார்த்துருப்பீங்க தெலுங்குல, அதில் நாகார்ஜுனா அவர்கள் வந்து நிறைய பேர் ஆடிஷன்ஸ் வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் கிட்ட பொதுமக்கள் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஒரு ஐயராக இருக்கிறவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க, ஒரு வேலை பார்க்குறவங்க, ஒரு கூலி தொழிலாளி, இந்த மாதிரி எல்லாமே பறந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து ஃபில்டர் ப்ராசஸ் வச்சு 300, அடுத்து ஒரு 50, அடுத்து ஒரு 20, அடுத்து 10, அடுத்து 5, ஸோ லாஸ்ட்டாக 5 பேர் உள்ள அனுப்புகிற மாதிரி பிக் பாஸ் தெலுங்கு சீசனில் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க இப்போ நாகார்ஜுனா பண்ணுற இதில். ஸோ அதற்கான அக்னி சத்ராவா அக்னி புத்ராவா ஏதோ ஒன்று, அது அந்த மாதிரி ஒரு இதை வந்து வச்சு டேகை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக எனக்கு தெரியல அது என்ன டேக்ன்ட்டு நான் டக்குன்னு நோட் பண்ணல. ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு அதில் அந்த ப்ராசஸ் என்னென்ன நடக்குது, எத்தனை பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க, பொதுமக்கள் எப்படி வந்து ஆடிஷன் நாங்கள் பண்ணுறோம், அதில் எப்படி அந்த இதில் வந்து செலக்ட் பண்ணுறோம் அப்படின்ற எல்லா டீட்டெயிலையும் வந்து அந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு சொல்ல போகிறாங்க. ஸோ அதுலேருந்து ஒரு 5 கண்டஸ்டன்ஸ் உள்ளே வர போகிறாங்க. இது வந்து good initiative by Bigg Boss season Telugu. ரொம்ப ரொம்ப பாராட்டுறேன். இதே தமிழுக்கு அவங்க பண்ணாங்க அப்படின்னா இன்னும் பெட்டராக இருக்கும். ஏன்னா இப்போதைக்கு அதுதான் நமக்கு தமிழில் ரொம்ப ரொம்ப இதாக இருக்குது. ஏன்னா விஜய் டிவி ஆர்டிஸ்டே கொண்டு வரதுக்கு ஏதாவது புதுமுகங்களை பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ இதை வந்து கீப் அப் பண்ணுவாங்களா விஜய் டிவி, இதே வந்து ஃபாலோ பண்ணுவாங்களா அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ கண்டஸ்டன்ஸ்னு சொல்லிட்டு வர வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்கு தான். கண்டஸ்டன்ட் லிஸ்ட் வந்து இன்னும் வெளி வரலை, இன்னும் யாருமே செலக்ட் பண்ணப்படலை அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையும் கூட. ஸோ ஸ்டார்ட் டேட் பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அக்டோபரில் தான் இந்த பிக் பாஸ் சீசன் 9 தமிழ் வந்து ஆரம்பிக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஓகே, ஸோ மீண்டும் அடுத்தது சந்திப்போம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். Thank you, good bye.